நம்மள பல பேர் ஒருத்தர் செய்யற செயலை வச்சு அவங்க பெரிய அறிவாளினும் இவங்க அடி முட்டாள் அப்படின்னு ரொம்ப ஈஸியா ஒரு தீர்மானத்துக்கு வந்துடுறோம். அப்படி இங்க ஒருத்தர் தன்னை அறிவாளின்னு நினைச்சிட்டு இன்னொருத்தரை முட்டாள் அப்படின்னு சொல்றாரு. இந்த கதையில யார் அறிவாளி யார் முட்டாள்னு வாங்க பார்க்கலாம். ஒரு சிறுவன் ஒரு முடித்திருத்தும் கடைக்குள் நுழைந்தான். அப்போது அந்த கடைக்காரர் அங்கிருந்த வாடிக்கையாளரிடம் மெதுவாக சொன்னார், இந்த உலகத்திலே இவன் தான் மிக முட்டாள் குழந்தைன்னு. அதை இப்போது நான் உங்களுக்கு நிரூபிக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறார். அந்த கடைக்காரர் ஒரு கையில் 5 ரூபாய் நாணயத்தையும் மறு கையில் 2 ரூபாய் நாணயத்தையும் வைத்துக்கொண்டு அந்த பையனை அழைச்சு, உனக்கு எது வேணும் அப்படின்னு கேட்கிறார். அந்த பையன் 2 ரூபாயை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து ஓடிட்டான். அந்த கடைக்காரர் சொன்னார், பார்த்தீர்களா, இவன் முன்னேறி போவதே இல்லை என்று. கடைக்காரர் கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களிடம் தினமும் அந்த பையன் கடைக்கு வரும் போதெல்லாம் இப்படி காசை தந்து கிண்டல் செய்து கொண்டே இருந்தார். கடையிலிருந்து வெளிவந்த அந்த வாடிக்கையாளர் அந்த பையன் ஒரு ஐஸ்கிரீம் கடையிலிருந்து வருவதை கண்டார். அவர் அவனிடம் சென்று ஒரு கேள்வி கேட்கலாமா என்று கேட்டார். ம் அப்படின்னு ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டே பதில் சொன்னார். ஏன் 5 ரூபாய்க்கு பதிலாக 2 ரூபாய் எடுத்துக்கிட்டா அப்படின்னு கேட்கிறார். ஐஸ்கிரீமை நக்கிக்கிட்டே ரொம்ப கேஷுவலா அந்த பையன், என்னைக்கு நான் அந்த 5 ரூபாய் எடுக்கிறேனோ அன்னைக்கு அவரு அந்த பணத்தை கொடுக்கறத நிப்பாட்டிடுவாரே அப்படின்னு பதில் சொல்றான். ஆச்சரியம் அடைந்த அந்த வாடிக்கையாளர் சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போயிட்டார். கதையோட நீதி என்ன? எப்பொழுது நீ மற்றவர்களை முட்டாளாய் நினைக்கிறாயோ அப்போது நீ உன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறாய். இனிமேலாவது நம்ம பார்வையை மாத்துவோமா? நன்றி.